அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க லேஅவுட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சிங்க. நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் மீன்கரை ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. Sembagam school, nearby Nachiyar school. அதே போல் பார்த்தீங்கன்னா செல்லமுத்து நகர் ஏரியாவில் நம்ம பதினஞ்சு ஏக்கரால் நம்ம இந்த புது ப்ராஜெக்ட்டுங்க.
ஆ பேசு பேசு.
பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டூ டூ டேஸ் நம்ம ஓப்பன் பண்ணுறோங்க. இது முன்கூட்டியே வரவங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு இருபத்தையாயிரரூபா ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இந்த லேஅவுட் பார்த்திங்கன்னா டிடிசிபி லேஅவுட்டுங்க. பதினஞ்சு ஏக்கரால் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா லேஅவுட் பார்த்திங்கன்னா ஒன்றரை சென்ட்லேருந்து உங்களுக்கு அஞ்சு சென்ட் மட்டும் இருக்குது. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரோடு வந்து முப்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, அறுபது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, இது எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இபி லைன், சோலார் லைட்டு, உங்களுக்கு ட்ரைனேஜ் வசதி, நீர்நிலை தொட்டி, உங்களுக்கு பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு ஆர்ச்சு, பேக் சைடு ஒரு ஆர்ச்சும் கொடுத்துருக்கோம். Security service, C C T V camera, club house, இது போன்ற அடிப்படை வசதி எல்லாமே நம்ம இந்த லேஅவுட்டில் அமைச்சு கொடுத்துருக்கோங்க. நீங்கள் இடம் வாங்கினாலும் இடத்துக்கு லோன் போட்டுக்கலாம், இல்லை வீடு கட்டினாலும் வீட்டுக்கு லோன் போட்டுக்கலாம், இடம் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டுக்குமே லோன் போட்டுக்கலாங்க. அதே போல் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய இந்த லேஅவுட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா அதிகமான வீடுகள் கொண்ட நீங்கள் இந்த வீ இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா வீடு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சுற்றிலும் வீடுகள் நிறைந்த பகுதி, ஸ்கூல் இருக்குது, காலேஜஸ் இருக்குது.
ம்.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செம்பகம் ஸ்கூலு, நாச்சியார் ஸ்கூலு, ரெண்டரை கிலோமீட்டரில் உங்களுக்கு பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன் பக்கங்க. இது எல்லாமே நியர்பை. பாலக்காடு ரோடு பக்கம், உடுமலைப்பேட்டை ரோடு பக்கம், உங்களுக்கு கோயம் கோவை மாவட்ட ரோடு பக்கம் எல்லாமே உங்களுக்கு நியர்பையாக வந்துருங்க. அதே போல் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எங்கே நீங்கள் இடம் வாங்கி உடனே வீடு கட்டணும் அந்த மாதிரி இருக்குன்னா உடனே வாங்க. கண்டிப்பாக இந்த லேஅவுட்டை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா மனையை சுற்றி பார்த்தீங்கன்னா அதிகம் நிறைந்த வீடுகள் தாங்க. அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம எல்லா வசதியுமே பண்ணி கொடுத்துருக்கோம். கேட்டட் கம்யூனிட்டிங்க, செக்யூரிட்டி சர்வீஸ் முதல் கொண்டு எல்லாமே கொடுத்துருக்கோம் நம்ம. அதே போல் பார்த்திங்கன்னா பொ பொள்ளாச்சி, அப்புறம் செட்டிப்பாளையம், கோவை கோவை மாவட்டத்தில் இருக்க செட்டிப்பாளையம், போத்தனூர், இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே நம்ம லேஅவுட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸ்டார் ப்ரொமோட்டர்ஸில். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இங்கே பொள்ளாச்சியில் நியூ ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறோம். நாளைக்கு டூ டேஸு ஓப்பனிங்கு. உங்களுக்கு நம்ம இதில் ஒன்றரை சென்ட்லேருந்தே வீடு கட்டி கொடுக்குற மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க.
ஏ தம்பி, அதெல்லாம் தடுக்கி இது பண்ணிடக்கூடாது.
இருபத்தொம்போது லட்ச ரூபா முதல்ல நம்ம வீடு கட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம வீடு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. உள்ளே ஒரு ரெண்டு மூணு வீடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கஸ்டமரும் ரெண்டு மூணு வீடு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஒரு பத்து வீடு பக்கம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போரெல்லாம் போட்டிருக்குதுங்க. ஒரு நூற்றி இருபது அடியிலே நம்ம போர் போட்டு தண்ணி வ தண்ணி எடுத்தாச்சுங்க. நூற்றி இருபது அடியிலே தண்ணி எடுத்தாச்சு, நம்ம போர் போட்டிருக்கோம். அதே போல் பார்த்துட்டு நம்ம வீடு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக இதை ஒரு முறை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் என்னோடய கான்டாக்ட் நம்பர் மேலும் ஏதாவது தகவல் தெரியணும்னா eight double two zero three five nine seven nine seven இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.